சீஸ் ஃபயர்னு சொல்லியாச்சே, அதுக்கப்புறமா யுத்தம் நடந்தது, இப்போ என்ன நிலைமை அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. இப்ப என்ன நிலைமைனா, கடந்த 7-8 ஹவர்ஸா எந்த ஒரு இன்ஃபில்ட்ரேஷனும் அட்டாக்கும் இல்ல. அப்ப ஏன் சீஸ் ஃபயர் அவங்க பிரேக் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான டீடைல் இப்ப சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய டிஸ்க்ளைமர் போடுறேன். இந்தியா வீக் ஆயிடுச்சுன்னு ஏதோ ஒரு 1% பைத்தியங்க இந்தியாக்குள்ளேயே பேசிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கங்க, அவங்க எந்த அளவுக்கு டேமேஜ் அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கறத நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன். இன்னும் இந்த வீடியோட எண்டில் டீட்டெயில சொல்றேன். பட் தற்போது நிலவரம் என்னன்னா, வலி தாங்க முடியாம சீஸ் ஃபயர் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய ஆர்மியை சேர்ந்த ஒரு பெரிய அதிகாரி தான் நமக்கு ஃபோன் பண்ணி பேசினாருன்றது போன வீடியோல ஆதாரத்தோட சொன்னேன். அதுக்கப்புறமும் ஏன் அவங்க அதை பிரேக் பண்ணாங்கன்னா, பாகிஸ்தான் இப்ப ஆக்சுவலா ஒரு முழு நாடாவே இல்லை, ஓகேங்களா? அவங்களுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை, இன்டர்னலாவும் பிரச்சனை, சைனா சொல்றதையும் கேட்கணும், அமெரிக்கா சொல்றதையும் கேட்கணும்னு ஒரு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ சைனா என்ன பண்ணிட்டான், பாகிஸ்தானுக்கு போனை போட்டு, ஏண்டா இப்ப அமெரிக்கா நான் தான் மத்தியஸ்தம் பண்ணி தீர்த்து வச்சேன்னு அவன் ட்வீட்டை போட்டு பெருமையா சொல்லிட்டு இருக்கான். இப்ப அவன் தாதாவாயிட்டான். அப்ப இவ்வளவு நேரம் உனக்கு ஆயுதம் கொடுத்த நான் என்ன லூசா, நீ அவனுக்கு புகழ் தேடி கொடுக்கதான் இந்த சண்டையை போட்டியா அப்படின்னு மிரட்டினதும் அவன் பேச்சை கேட்டு தான் சீஸ் ஃபயரை வயலேட் பண்ணாங்க பாகிஸ்தான், ஓகேங்களா? அந்த சீஸ் ஃபயரை வயலேட் பண்ணதுல நமக்கும் அங்கேயும் பெரிய சேதாரங்கள் கிடையாது. நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் தயாரா தான் இருந்தாங்க, இவங்களை பத்தி தெரிஞ்சு தயாரா தான் இருந்தாங்க. ஒரு சிஆர்பிஎஃப் எஸ்ஐ வீரமரணம் அடைஞ்சாருன்றது வருத்தத்துக்குரிய விஷயம் தான். பட் அதுக்கு நாம அவங்களுடைய லாகூர், நேற்று நைட்டு அவங்களுடைய லாகூர், அவங்களுடைய பெஷாவர், அவங்களுடைய சியால்கோட், அவங்களுடைய அந்த தீவிரவாதிகள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த பஹவல்பூர் எல்லாத்தையுமே அடிச்சு மறுபடியும் நொறுக்கியாச்சு, ஓகேங்களா? சோ சரியான பழிவாங்கல் அதுக்கும் நம்ம பண்ணிட்டோம். மொத்தத்துல இந்த வார் நமக்கு எந்த அளவுக்கு விக்டோரியஸ் அப்படிங்கிறது நான் இன்னும் அதை இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். பாகிஸ்தான் நாட்டோட முன்னாள் ஏர்ஃபோர்ஸ் அதிகாரிகள்லாம் வந்து டிவி சேனல்ல ஆல்ரெடி நாம 11 ஏர்பேஸ் இழந்துட்டோம், நாம வந்து ட்ரோனை பறக்க விடக்கூடிய அந்த பேஸை இழந்துட்டோம், நம்மளுடைய போர்ட்டை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க, இதுக்கப்புறமும் நாம யுத்தத்தை தொடர்ந்தோம் அப்படின்னா நம்ம நாடு மீட்டு வரவே முடியாது, இப்பவே 7-8 வருஷம் ஆகும், ஆனால் தயவு செஞ்சு இந்த யுத்தத்தை நிறுத்துங்கன்னு ஒரு அவங்களுடைய டிவி சேனல்ல வந்து கதறாங்க. பார்லிமெண்ட்ல கதறிருக்காங்க, அவங்க எம்பி அழுதுருக்காங்க லிட்டரலா. அதே மாதிரி எங்களுடைய போர்ட் பயங்கரமா நாஸ்தி ஆயிடுச்சு, எங்களுக்கு பயங்கர வார்னால டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால தயவு செஞ்சு பணத்தை கொடுங்க அப்படின்னு வேர்ல்டு பேங்க் கிட்ட அவங்க கெஞ்சிருக்காங்க. இப்ப சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம 200 தீவிரவாதிகளை கொண்டு இருக்கோம், அவங்களுடைய டிஃபென்ஸ் அதிகாரிகள் 80ல இருந்து 90 பேர் காலி. அப்ப இப்ப சொல்லுங்க யார் பக்க வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட சூப்பர், அவங்க நியூக்ளியர் வெப்பன் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன் இருக்கு நாங்கள அவங்க நியூக்ளியர் வெப்பனுடைய கிடங்கோட டிஃபென்ஸ் உடைச்சு அதுக்கு ஒரு 400 மீட்டர் தள்ளி பாம்பு போட்டிருக்கோம். சோ நியூக்ளியர் வெப்பன் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், மறுபடியும் உன் நாட்டே காலி பண்ணிட்டோம்னு பயமுத்திருக்கோம். இதை விட என்ன அவங்களுக்கு சொல்ல முடியும்? அப்ப ஏன் இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னா, நம்மளுடைய எதிரி பாகிஸ்தான் கிடையாது, அவங்க எல்லாம் பிளக்கா பசங்க. நம்மளுடைய எதிரி சைனா. சோ பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ண முடியாது. நம்ம சைனாவை எதிர்த்து தான் ரொம்ப வருஷமா கட்டம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.